உங்களுக்காக ஜெபித்த போது தேவன் கொடுத்த ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். என் மகளே, இனி தீங்கை காணாதிருப்பாய். கடந்த காலத்தில் நம்முடைய தேசம் பல தீங்குகளை கண்டது. இல்லை, கொள்ளு நோயினால் உண்டான தீங்கு, பொருளாதார பாதிப்பினால் உண்டான தீங்கு, இயற்கை பேரழிவுகளினால் உண்டான தீங்கு, சமுதாயத்தில் உண்டான பல காரியங்களினால் உண்டான தீங்கு, இவைகளினால் நாமும் கூட பாதிக்கப்பட்டோம், நீங்களும் கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால் உங்களுடைய வேலையில், பிஸ்னஸில் சில தீங்குகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கிருபையாக அதெல்லாம் தாண்டி நடத்தி கொண்டே வந்திருக்கிறார். ஆனால் இந்த தீங்கு நம்ம எவ்வளவு காலம் என்று நினைக்கலாம். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஒருவேளை தனிப்பட்ட முறையில் வியாதி என்கிற தீங்கை நீங்கள் கடந்த ஆண்டிலே சந்தித்திருக்கலாம். நஷ்டம் என்கிற தீங்கு, மரணம் என்கிற தீங்கு, நிந்தைகள் அவமானம் என்கிற தீங்கு, இப்படி ஏதோ ஒரு தீங்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து உங்களுடைய மனதை இதை பாதித்திருக்கலாம். ஆண்டவர் கூட இருந்தார், தேற்றினார், நடத்தினார், ஆண்டவர் இம்மட்டும் கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த தீங்குகளுக்கு எப்போ முடிவு வரும் என்ற ஒரு எண்ணம் உள்ளத்தில் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இதுவரை தீங்குகளை கண்டாய், அந்த பாதையிலே நான் உன்னை நடத்தின போதிலும் அந்த தீங்குகளையெல்லாம் சந்தித்து கடந்து வந்தாய். ஆனால் இனி நான் சொல்லுகிறேன், நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்திற்குள்ள, உங்களுடைய வேலையில், உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் இதுவரை கண்ட தீங்கை இனி காண்பது இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஏன் இந்த மாதிரி தீங்குகள் காணப்படுகிறது என்றால், இந்த தீங்குக்கு பின்னால் இருக்கிற பொல்லாத சாத்தான், அவன்தான் நம்முடைய சத்துரு, நம்முடைய எதிராளி என்பதாக வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், சாத்தான் திருடன், அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன்தான் இந்த தீங்குகளை உண்டு பண்ணுகிறவன், நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறவன், வியாதியை உண்டு பண்ணுகிறவன், அழிவை உண்டு பண்ணுகிறவன், நமக்கு நிந்தை அவமானத்தை உண்டு பண்ணுகிறவன். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நாகூம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவது இல்லை. ஏன் தெரியுமா? அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டு போனான் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். நாகூம் முதலாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்துருடைய கிரியை சங்கரிக்கப்பட்டதினால இனி நீ தீங்கை காண்பது இல்லை, இனி சத்துருவன் வழியாய் கடந்து வருவது இல்லை. உனக்காக செய்யப்பட்ட மந்திரவாதம் பில்லிசுனி பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ரொம்ப சந்தோஷம்தான் ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாக்கு தத்துவம். சரி, இது யாருடைய வாழ்க்கையிலே அப்படி நடந்திருக்குதா? நமக்கு எதை வைத்து நாம் அதை விசுவாசிப்பது? யோபுவின் சரித்திரம் பாருங்க. யோபுவின் சரித்திரம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு ஒரு காலத்தில் பெரிய செல்வந்தராய் நல்ல பேர் புகழோடு வாழ்ந்தவர். அவருடைய வாழ்க்கையில நிறைய தீங்குகள் வந்தது, இழப்புகள், நஷ்டங்கள், மரணங்கள், அவமானங்கள், நிந்தைகள். ஆனால் அந்த தீங்குகள் நிலைத்திருக்கவில்லை. அந்த தீங்குக்கு ஆண்டவர் முடிவை உண்டாக்கின சம்பவம் தான் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு நாற்பத்தி ரெண்டு பதினொன்றை நீங்கள் வாசித்தால், அவனுக்கு உண்டான தீங்கு நிமித்தம் அவனுக்கு ஆறுதல் சொல்லுவதற்கு அவருடைய சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் வந்தாங்களாம். பெரிய தீங்கை அனுபவித்த ஒரு மனிதர் யோபு. ஆனால் அதன் பிறகு ஆண்டவர் சிறையிருப்பை மாற்றி அவரை ஆசீர்வதித்து அவரை பெருக பண்ணின பிறகு தீங்கை அவர் மறுபடியும் காணவே இல்லை. மறுபடி சத்துரு வந்து அவரை தீங்குக்குள்ளாக்க ஆண்டவர் இடம் கொடுக்கவில்லை. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை வாசிக்கும் போது, அதன் பிறகு நூற்றி நாற்பது வருஷம் நீடிய ஆயுளோடு யோபு வாழ்ந்தாராம். அது மாத்திர நாலு தலைமுறையாய் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளையெல்லாம் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். பூரண வயது வரைக்கும் அவர் வாழ்ந்திருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வேதாகமத்தின் தேவன், யோபின் தேவன், நம்முடைய தேவன், அவர்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ தீங்கை காணாது இருப்பாய், உன் தீங்குக்கு ஒரு முடிவை உண்டாக்குகிறேன் என்பதாய் ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, சாத்தான் இந்த தீங்குகளையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக்கி நம்முடைய வாழ்க்கையில வேதனையை கொண்டு வருகிறானே, எந்த மாதிரி தீங்குகளை நேரடியாக வந்து தீங்கு கொண்டு வருவானா? இந்த யோபுடைய சரித்திரத்திலிருந்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் சாத்தான் எப்படி நம்முடைய வாழ்க்கையில தீங்குகளை கொண்டு வருவான், என்ன மாதிரி காரியங்கள் நடக்கும், இந்த வருகிற வருஷத்திலும் எந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். தீங்குகள் உங்களை தாக்குவதை போல வரலாம், அழிப்பதை போல வரலாம், உங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்குவதை போல வரலாம். ஆனால் உங்களை தொடாது, உங்களை சேதப்படுத்தாது. தேவன் வாக்கு கொடுத்தபடி நீங்கள் தீங்கை காணாதபடி அதிலிருந்து தப்பித்து கொள்ளவும் பாதுகாக்கப்படவும் அற்புதமாய் நடத்துவார். இப்ப இந்த தீங்கு எப்படி நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது? சாத்தான் எப்படி கொண்டு வருகிறான்? முதலாவது, சாத்தான் மனிதர்களை பயன்படுத்தி நமக்கு தீங்குகளை உண்டாக்குவான். யோபுடைய சரித்திர முதலாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது பதினைந்தாவது வசனம் பதினேழாவது வசனம் ரெண்டு வசனத்தை பார்த்தா, இந்த யோபுக்கு வந்து நிறைய மந்தைகள், ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், ஏறு மாடுகள், பெரிய செல்வந்தான். அந்த காலத்தில் மிருக ஜீவன்கள் மந்தைகளை வைத்து தானே கணக்கிடுவாங்க. அந்த மாதிரி பெரிய செல்வந்தனாய் வாழ்ந்தவர். சபேயர் என்கிற மனிதர்கள் கூட்டம், கல்தேயர் என்கிற மனிதர்கள் கூட்டம், அவங்கெல்லாம் பக்கத்து நாடு பக்கத்து ஊரை சார்ந்தவங்க வந்து யோபுடைய மிருக ஜீவன்களை கொள்ளையடித்து கொண்டு போயிட்டாங்க. அவருடைய வேலைக்காரரை கொன்று போட்டார்கள். அப்போ இந்த பொல்லாத மனிதர்களை சாத்தான் எழுப்பி நமக்கு தீங்கு செய்யும்படி அவன் முயற்சி பண்ணுவான் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். உங்கள் வாழ்க்கையில் நஷ்டத்தை உண்டாக்க, ஒரு இழப்பை உண்டாக்க, உங்களுடைய உயர்வை தடுக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நன்மைகளை கெடுக்க, உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்ய அவன் பொறாமை உள்ள மனிதர்களை எழுப்புவான். உங்கள் ஊரில் உங்கள் கூட வேலை பார்க்கிற உங்கள் பக்கத்தில் இருக்கிற மக்களை அவன் தூண்டி எழுப்பி அந்த மனிதர்களை கொண்டு உங்களுக்கு தீங்கு செய்ய முயற்சி பண்ணுவான். அந்த மாதிரி ஆட்கள் இப்போவே இருக்கிறாங்க தானே. ஒன்றும் பயப்படாருங்க. அவங்க என்ன முயற்சி பண்ணினாலும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. ஆண்டவர் அதையெல்லாம் மாற்ற வல்லவராக இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில் இந்த மனிதரால் உண்டான தீங்குனால இழப்பு வந்தது, அவமானம் வந்தது, நிந்தை வந்தது. அதனால யோபு பதினாறு இருபதை வாசிக்கும் போது அவருடைய நண்பர்கள் கூட பரிகாசம் பண்ணாங்களாம். அதனால தேவனை நோக்கி அவர் கண்ணீர் சொரிந்தாராம். ஏன் உனக்கு இப்படி நடக்கணும்? நீ உண்மையாக ஆண்டவருக்கு பயந்து நடந்தா ஆண்டவர் உன் கூட இருந்தால் உனக்கே இப்படி நடக்கணும்? அவரை குற்றப்படுத்தி பரிகாசம் பண்ணி அவருடைய இருதயத்தை காயப்படுத்தினால கண்ணீர் விட்டு அழுதாராம். யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றுலேருந்து பத்தொன்பது வரை வாசித்து பாருங்க. அவருடைய உறவினர்கள், சகோதரர்கள், உறவினர்கள், பந்துக்கள், சொந்தங்கள் எல்லாருமே வெறுத்துட்டாங்க. எல்லாருமே பரிகாசம் பண்ணிட்டாங்க. ஒரு துன்பத்தில் தீங்கு வந்தபோது எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. தனித்து விடப்பட்ட நிலைமை. இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வந்தாலும் ஆண்டவர் சொல்லுவார், நான் உன் கூட இருப்பேன். நீ தீங்கை காணாதபடி அந்த தீங்கிலிருந்து வெளிவரவும் அந்த தீங்கில் அழிந்து விடாதபடி நான் உன்னை பாதுகாத்து நடத்துவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு சமயம் ஒரு குடும்பத்தார் வந்தாங்க. மூன்று முறை அவங்களுக்கு கரு சிதைவு ஏற்பட்டு விட்டது. ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வது என்பது எவ்வளோ பெரிய கனவு இல்லை. எத்தனையோ வருஷமாக காத்திருந்தா, ஆனால் குழந்தை உண்டாக்கி மூணு மாதம் நாலு மாதத்தில் கரு சிதைந்து விடும். ஒரு முறைன்னா பரவாயில்ல, மூன்று முறை. என்ன காரணம்? அவங்க மேலே பொறாமை கொண்ட உறவினர்கள், இவங்களுக்கு சந்ததி வந்துடக்கூடாது, அப்போ தான் இந்த சொத்துக்களை அபகரித்து கொள்ள முடியும். என்ன மாதிரி இருதயம் கொண்ட சொந்தங்கள் பந்தங்கள் பார்த்தீங்களா?
அதனால அவங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதங்களை பண்ணி அந்த கருவை அழித்து விடும்படியான காரியங்களை செய்தாங்க. அந்த தீங்கு அவர்களை ரொம்ப பாதித்து விட்டது. அவங்க இயேசுவை தேடி வந்தாங்க, ஜெபிக்க வந்தாங்க. இயேசு அவருடைய கண்ணீரை கண்டார். அவரை விசுவாசித்து இயேசுவை பற்றி கொண்டதனால ஆண்டவர் அவளுக்கு வாக்கு கொடுத்தார், இனி தீங்கை காண மாட்டாய், நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்வாய் என்று வாக்கு கொடுத்து சமாதானமாய் அனுப்பினார். அதே மாதிரி அதன் பிறகு அந்த தீங்கு அவளை தொடாதபடி, அந்த பொல்லாத பில்லிசுனை கிரியைகள் அந்த பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி தேவன் அதை அழித்து அவளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். அதன் பிறகு தீங்கை காணவில்லை. சந்தோஷமாய் குழந்தையோடு வந்து இயேசு எங்களுக்கு அற்புதம் செய்துவிட்டார், நாங்கள் இந்த குழந்தை இப்பொழுது பெற்றுக்கொண்டோம் என்ற மகிழ்ச்சியோடு சொன்னார்கள். உங்கள் வாழ்க்கையில நடக்கும். இதுவரை கண்ட தீங்கை இனி நீங்கள் காண்பது இல்லை. ஆம் பிரியமானவர்களே, என்னுடைய ஊழியத்தின் ஆரம்பத்தில் தேவனுடைய வீடு, அதான் முதல் கட்டடம். அது எண்பதுகளின் ஆரம்பத்தில் கர்த்தர் சொந்தமாக இடம் கொடுத்தாரு. ஜெபிக்கிற மக்களுக்கு ஒரு மூவாயிரம் பேர் உட்கார மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டுன்னு சொன்னார். ஊருக்கு வெளியில் யாருக்கும் பிரச்சனை இல்லாத சொந்த பட்டா நிலத்தில் தான் கட்ட ஆரம்பித்தோம். ஆனால் திடீர்னு எதிர்ப்பு வந்தது. எப்படி வந்தது? தூரத்தில் இருக்கிற அந்த ஒரு கிராமத்தின் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க, கலெக்டர்கிட்ட போகிறாங்க, பெரிய பிரச்சனை உண்டாக்கி தடைப்படுத்த நினைக்கிறாங்க. யார் ஏன் இந்த மக்கள் வந்து காரணம் இல்லாமல் நம்மளை பகைச்சி ஏன் இந்த மாதிரி தடை பண்ணணும், இந்த தீங்கை உண்டாக்கணும்னு பார்த்தா, ஒரு பொல்லாத மனிதன், ஒரு பொல்லாத இருதயம் கொண்ட மனிதன், அவன் பின்னால் இருந்து கொண்டு வசதி பணம் எல்லாம் இருந்ததுனால இந்த மக்களை தூண்டி விட்டு எப்படியாவது இந்த ஊழியத்தை டிஸ்டர்ப் பண்ணணும், தீங்கு பண்ணணும், தடுக்கணும். அவன் வந்து மற்றவங்க சொன்னான், இதை நான் கட்ட விட மாட்டேன், தடை பண்ணியே தீருவேன் என்று சவால் விட்டு விரோதமாய் பல காரியத்தை செய்தார். எனக்கு யோசனை, அவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? நம்ம இடத்துல நம்ம கட்டடம் கட்டி நம்ம ஜெபிக்கிறோம், அவருக்கு என்ன வந்தது? பொறாமை, உள்ளத்தில் ஒரு மத வைராக்கியம். மத வைராக்கியத்தினால தீங்கு செய்யணும்னு எழும்பி பல காரியத்தை செய்து அலசடிகளை உண்டாக்கினார். கொஞ்சம் மனத்தில் கஷ்டம் பாரம் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி ஜெபித்த போது சொன்னார், ஒன்றும் பயப்படாத, நான் இந்த தீங்கெல்லாம் ஒழிய பண்ணுவேன் என்று. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரொம்ப தடை கஷ்டம்னு இருக்கும். நாங்கள் ஒரு நாள் ஜெபித்து கொண்டிருக்கும் போது தீங்கு முடிந்தது, இனி தீங்கை காணாதிருப்பாய், வேலையை நடத்துங்கள் என்று சொன்னார். நாங்கள் நடத்தினோம். என்னாச்சு? எதிர்ப்பு தெரிவித்த பின்னால் இந்த வேலை செய்த மனிதர் அவருடைய சொத்துக்களை இழந்து, வியாபாரத்தை இழந்து, அவமானப்பட்டு, நிந்திக்கப்பட்டு ஒன் ஃபைன் மார்னிங் உலகத்திலே இல்லாமல் போய்விட்டார்.
ஆண்டவர் காணாமல் பண்ணிவிட்டார். இதுதான் தேவனுக்கு நீங்கள் பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது தீங்கு செய்கிற பொல்லாத மனிதர்கள் எழும்பினாலும் அவர்கள் காணாமல் போயிடுவாங்க, இல்லாமல் போயிடுவாங்க. இந்த ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார், இனி தீங்கை காணாதிருப்பாய். வேலை செய்கிற இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுகிறாங்களா? நீ வசிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல டிஸ்டர்ப் பண்ணி உன் ஊழியத்தை முடிச்சிருவ அப்படின்னு சொல்கிறாங்களா? அவர்கள் காணாமல் போயிடுவாங்க. ஆண்டவர் சொல்றார், இனி தீங்கை நீ காண மாட்டாய், உனக்கு தீங்கு செய்கிற மனிதர்களை காண மாட்டாய் என்று வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதங்க, வாக்கு கொடுத்த ஆண்டவர் வாக்கு மாறாதவர். சாத்தான் பாருங்க, பொல்லாத மனிதர்களை எழுப்பி நமக்கு தீங்கு செய்ய நினைக்கிறான். ரெண்டாவது, இந்த யோபு சரித்திரத்தை நீங்கள் வாசிக்கும் போது இயற்கையினால உண்டாகிற அந்த தீங்கு, இந்த சாத்தான் இயற்கை கூட பயன்படுத்தி, இயற்கை தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. மழை, சூரியன், சந்திரன், புயல், கடல் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆனால் சாத்தான் தேவனிடத்தில் போய் சவால் விட்டு அவரை தூண்டி எழுப்பி இயற்கையை பயன்படுத்துகிற அதிகாரத்தை அவன் பெற்றுக்கொண்டு நமக்கு விரோதமாக எழும்புவான். அவனாக அதை பயன்படுத்த முடியாது, தேவன் அனுமதி கொடுத்தால்தான் பயன்படுத்த முடியும். யோபு முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அக்னியை இறக்கி ஒரு அழிவை உண்டாக்கினான் என்று வாசிக்கிறோம். யோபு முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் பெரும் காற்றை அனுப்பி வீட்டை இடிந்து விழ வைத்து மரணத்தை பிறப்பித்தான் என்பதாய் பார்க்கிறோம். சுனாமி வருகிறது, புயல் வருகிறது, பூமி அதிர்ச்சி வருகிறது, வெள்ளம் வருகிறது, பஞ்சம் வருகிறது. இதெல்லாம் தேவனுடைய நியாய தீர்ப்பு. உலகத்தில் கர்த்தர் தன்னுடைய நியாய தீர்ப்பை வெளிப்படுத்த, ஆனால் அதை பயன்படுத்தி நமக்கு தீங்கு செய்ய பிசாசு எத்தனிப்பான். நான் ஆண்டவர் சொல்லுவார், உன்னை சுற்றிலும் தீங்கு நடக்கும், நீ தீங்கு காண மாட்ட. உன்னை சுற்றிலும் அந்த நியாய தீர்ப்பினால் உண்டாகிற பாதிப்பை மக்கள் சந்திப்பாங்க, ஆனால் நீ தீங்கை காண மாட்டாய். இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் கொடிதான காலம், கடைசி கால ஆபத்துகள், வெள்ளங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தத்தினால் உண்டாகிற பாதிப்புகள், இயற்கை சீற்றங்கள், இதெல்லாம் அழிவை உண்டாக்குற பயப்படுத்துகிற காரியம் வரும். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தீங்கை காண மாட்டாய், உன்னை சுற்றிலும் அது இருந்தாலும் நீ தீங்கை காண மாட்டாய். இதுதான் தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தம். ஒரு சமயம் நான் அமெரிக்கா தேசம் போயிருந்த போது கலிஃபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சலஸ் என்கிற பெரிய பட்டணம் இருக்கிறது. அப்போது ஒரு அற்புதமான காட்சியை எனக்கு நான் காரிலே பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் போது தேவ பிள்ளைகள் காண்பித்தார்கள். அதாவது அந்த பட்டணத்தில் வெயில் காலம் வரும்போது, ஜூலை ஆகஸ்ட் மாதம் கொடிதாக இருக்கும் வெயில் காலம். அப்பொழுது தீ பற்றி கொள்ளும், அதாவது காட்டு தீ பற்றி கொண்டு அது வந்து நிறைய சேதத்தை உண்டாக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், கலிஃபோர்னியாவில் இந்த பகுதியில், இந்த சான் பிரான்சிஸ்கோவில், லாஸ் ஏஞ்சலஸில் இத்தனை ஏக்கர் நிலம் நெருப்பினால் அழிந்து விட்டது என்று நான் கண்கூடா இது எரிகிறதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த தீ வந்துச்சுன்னா வேகமாக பரவிடும். அப்போ ஒரு பகுதியில், ஒரு ஏரியாவில் இருக்கிற வீடுகள் நூறு வீடு, நூற்றி ஐம்பது, இரநூறு வீடு இருந்தால் ஒரு தீ பட்டுச்சுன்னா மழை மழை மழைன்னு அத்தனை வீட்டையும் எரிச்சிரும். ஏன் தெரியுமா? நம்ம ஊர் மாதிரி காங்கிரீட்டு வைத்து அவங்க வீடு கட்டுவது இல்லை. அஸ்திபாரம் வரைக்கும் தான் காங்கிரீட்டில் இருக்கும், மற்ற எல்லாம் மரத்தில் செய்திருப்பாங்க. அங்குள்ள கிளைமேட்டுக்கு ஏற்றபடி மரத்தில் தான் ரெண்டு மாடி மூணு மாடி கட்டடம் கூட மரத்தில் தான் அவங்க செய்திருப்பாங்க. அதனால அந்த தீ பற்றின உடனே அவ்வளோதான், அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே எரிஞ்சு எல்லாம் கருகி போயிடும். அதனால அந்த தீ பரவுதுன்னு சொன்ன உடனே ஆம்புலன்ஸ் வரும், போலீஸ் வரும், அங்கே ரெஸ்கியூ பண்ணுறவங்க வருவாங்க. உடனே வீட்டை காலி பண்ணுங்க, உடனே காலி, மக்களை பாதுகாக்கிற அங்கேருந்து கொண்டு போயிடுவாங்க. அவசியமான ஒன்று ரெண்டு பொருளை தான் தூக்க முடியும். அதுக்குள்ளே நெருப்பு பரவி அழிச்சிரும். அந்த ஏரியாவே சுடுகாடு மாதிரி எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகிரும். அதே மாதிரி ஒரு பகுதியில் நிறைய வீடுகள் இருந்தது. அந்த காட்டு தீ பற்றி விட்டது. போலீஸ் எல்லாரும் வந்து எல்லாத்தையும் நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. அதில் ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள், நல்லா ஜெபிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள், முடிந்த ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுடைய வீடும் அதில் இருக்குது. ஒரு மலை மேலே ரொம்ப அழகாக அந்த வீட்டை தெய்வம் தந்திருக்கிற மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. அந்த பகுதியில் காட்டுத்தீ பரவின உடனே போலீஸ் வந்தது, எல்லாம் வீட்டை காலி பண்ணுங்க, போயிருங்கன்னு சொல்லி. அவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, அங்கே போய் வாழ்கிறாங்க. சொந்த வீடு அதை வாங்கியிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எவ்வளோ பொருள் இருக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு, ஆண்டவரே நாங்கள் உங்கள் பிள்ளைகள், நாங்கள் உண்மை விசுவாசிக்கிறோம், எங்கள் வீட்டை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, இந்த தீங்கு எங்கள் வீட்டை தொடக்கூடாதுன்னு ஜெபிச்சுட்டு அவங்களும் எல்லாரையும் போல் வெளியேறிட்டாங்க. நெருப்பு பரவி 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 அந்த ஏரியா முழுதிருக்கிற அத்தனை வீடுகளும் சாம்பல் ஆகிவிட்டது. எல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்சிட்டு அதன் பிறகு ஃபயர் இன்ஜின்லாம் வந்து தண்ணீர் வச்சு எல்லாத்தையும் அணைச்சி பார்த்தா ஒரு வீடு மாத்திரம் நெருப்பில் அழியாமல் அப்படியே இருக்குது. ஒரு வீடு மாத்திரம் அப்படியே இருக்குது. அவங்க போய் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, எப்படி இந்த வீடு மாத்திரம் தீக்கு தப்பிச்சுது? அந்த தீ அந்த வீட்டை தாக்கினதுக்கு அடையாளமாக ஒரே ஒரு அந்த மரத்தூண் வரைக்கும் அந்த நெருப்பை பற்றி அப்படியே அணைந்து விட்டார். அந்த மரத்தூணில் நெருப்பு பற்றின அடையாளம் இருக்கிறாரு. அது எப்படி சொல்கிறீங்க? நான் கண்ணார பார்த்தேனே, எனக்கு காமிச்சாங்க. அதுதான் அந்த வீடு. பார்த்தா தனியாக அந்த வீடு மாத்திரம் நெருப்பினால் அழியாமல் இருக்கிறது. அந்த வீடு வரைக்கும் நெருப்பு வந்தது. ஒரு தூ தூணை பாதித்தது, வீட்டை பாதிக்கலை. அந்த தீங்கு அந்த வீட்டை அணுக முடியலை. தேவனுடைய பாதுகாப்பு. சுற்றிலும் அழிவு இருந்தது, அந்த வீடு மாத்திரம் பாதுகாக்கப்பட்டது. தேவனுடைய பிள்ளைகள் அதை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்க. அவர் எவ்வளவு அற்புதமான தேவன், நம்மை சுற்றிலும் தீங்கு நடந்தாலும் தீங்கு உங்களை சேதப்படுத்தாது, இனி தீங்கை காணாதிருப்பாய் ஆண்டவர் சொல்லுகிறார். சுற்றிலும் கொள்ள நோயின் தாக்கம் இருந்தாலும் உங்க குடும்பம் பாதுகாக்கப்படும். சுற்றிலும் பூமி அதிர்ச்சியினால் பாதிப்பு உண்டாலும் நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. உங்களை சுற்றிலும் பலவிதமான ஆபத்துகள் தீமைகள் பெருகி வந்தாலும் நீங்க தீங்கை காண்பது இல்லை. இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு தத்தம். அதனால ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை உறுதியாக பற்றி கொள்ளணும். யோபுக்கு ஒரு காலத்தில் தேவன் அனுமதித்தார். அந்த காலம் முடிந்த பிறகு அதன் பிறகு தீமை காணவே இல்லை. நாலு தலைமுறையா தீமை தொடரல, சாத்தான் பக்கத்திலே வர முடியவில்லை. அதனால இதுவரைக்கும் நீங்க கடந்து வந்திருக்கலாம், தீமைகளை நெருக்கங்களை சந்தித்திருக்கலாம், நஷ்டங்களை சந்தித்திருக்கலாம். இப்ப ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இனி நீ தீங்கை காண்பதில்லை என்பதாக. மூன்றாவது, சாத்தான் எப்படி வந்து நம்மை தாக்குகிறான்? நேரடியாக வந்து தாக்குவான். மனிதர்களை பயன்படுத்துவான், இயற்கையை பயன்படுத்துவான், நேரடியாக வருவான். யோபு ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது சாத்தான் டைரக்டாக வந்து யோபை கொடிய நோயினால் பாதிப்பு கொண்டாக்கி, பருக்கள் வந்து ட்ரெஸ்ஸு கூட போட முடியல, துண்டை உடுத்தி கொண்டு சாம்பல்ல யோபு உட்கார்ந்திருக்கிறார். மிகுந்த ஒரு வேதனை, வியாதியினால் உண்டான வேதனை. அப்போ சாத்தானை நேரடியாக வந்து அந்த தாக்குதலை நடத்தினான். அதே மாதிரி பிசாசு வந்து உங்களுக்கு நோய்களை கொண்டு வந்து உங்களை முடக்கி விடும்படிக்கு அவன் நினைப்பான். பாருங்க, ஒருவர் முடக்குவாதம், ஆர்த்ரைட்டிஸில் விரல்லாம் அடங்கி விட்டது, கால் ஜாயிண்ட் ஜாயிண்டாக வலி, பதினெட்டு வருஷம் நடக்க முடியல, மொழி மொழியாக வலி வேதனை, எத்தனையோ மருந்து, எத்தனையோ டாக்டர்ஸ் எங்கே கொண்டு போனாலும் சொல்லிட்டேன், இதுக்கு சுகமாக்குறதுக்கு மருந்தே கிடையாது, இது பரவாமல் மேலும் தாக்காமல் இருக்க நாங்கள் வந்து பாதுகாப்புக்கு ஒரு மருந்து கொடுக்குற, அவ்வளோதான், சாகு வரைக்கும் மருந்து எடுக்கணும், இதை ஹீல் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மனமுடைந்து அவங்க டிவியில் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த போது, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிச்சா எத்தனை வருஷ வியாதியை கர்த்தர் மாற்ற முடியும் என்று சொன்னபோது, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அவர் மேலே கை வைத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்த உடனே ஒரு ஆவி விலகி போனார். ஒரு பொல்லாத ஆவி அவரை விட்டு விலகி போனது. விரல் டக்குன்னு சுகமாச்சு, காலில் இந்த வலி போச்சு. பதினெட்டு வருஷமா அந்த முடக்கு வாதம் மாறிவிட்டார். அப்போ எதனால் வந்துச்சு? ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி. சாத்தான் அவரை முடக்கி வைக்கும்படி, சிறையிருப்பில் வைக்கும்படி நோயை கொண்டு வந்திருந்தான். பாருங்க, ஆண்டவர் அந்த பிசாசு வல்லமை விலகின உடனே விடுதலை. ஒருவேளை ஆஸ்துமா வியாதி, அல்சர் வியாதி, கேன்சர் வியாதி, ஏதோ ஒரு தீராத வியாதின்னு சொல்கிறாங்க, சரும வியாதி, கஷ்டப்படுறீங்களா? பிசாசு சாத்தான் உங்களுக்குள்ள இந்த வியாதியை கொண்டு வந்திருக்கலாம். வேதத்தில் பார்க்குறோம்ல, பதினெட்டு வருஷம் பலவீனப்படுத்த ஆவியை கொண்டிருந்த பெண் எப்படி கூனியானால்? அது ஒரு ஆவி அடிமையாக்கி சரீரத்தை பலவீனப்படுத்தி வைத்திருந்தது. சாத்தான் டைரக்டாக வந்து உங்களுக்கு வியாதியை கொடுக்கலாம். மன அழுத்தம், பயம், கலக்கம் உங்களுடைய தூக்கத்தை கெடுத்து உங்களுடைய நிம்மதியை கொலைத்து ஒரு பயத்தில் உங்களை வைத்திருக்கணும்னு பயப்படுத்தி கொண்டே இருக்கும்படி சாத்தான் கிரியை செய்யலாம். பாருங்க, ஆனால் ஆண்டவர் சொல்ல, இனி தீங்கை காணாதிருப்பாய். என்ன பிசாசின் கிரியைகளை சிலுவையிலே அழித்து ஜெயித்த இயேசு அவர். அவர் சொல்லுகிறார், தீமை உண்டாக்குகிற சாத்தானை சிலுவையில நான் தலையை மிதித்து நசிக்க அவனுடைய வல்லமையை உரிந்து கொண்டு விட்டேன். நீ பயப்படாதே, இனி தீங்கை காணாதிருப்பாய். இனி சாத்தான் உன்னை நெருங்க முடியாது, தீமையை கொண்டு வர முடியாது. நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இனி தீங்கை நீ காணாதிருப்பாய் என்பதாக. நாம் இந்த தீங்கை காணாதபடி நாம் மகிழ்ச்சியாக இருக்கத்தான் சிலுவையில இயேசு தீங்குகளை சகித்தார், தீமைகளை சகித்தார். சிலுவையிலே மரிக்கும் பொழுது பாவத்தை சுமந்தார், சாபத்தை சுமந்தார், நம்முடைய வியாதிகளை சுமந்தார், பலவீனத்தை சுமந்தார், பாடுகளை சுமந்தார். நமக்காக சிலுவையில எல்லா தீங்குகளையும் அவரே அனுபவித்தார். நம்முடைய தீங்குக்கு முடிவை உண்டாக்கி ஆசீர்வதிக்க அவர் தீங்குகளை சிலுவையில சுமந்து கொண்டார். உங்களுக்காக சகோதரனே, உங்களுக்காக சகோதரியே, நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, கிறிஸ்தவராய் இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராய் இருக்கலாம், உங்களுடைய தீங்கை மாற்றுவதற்கு சிலுவையில இயேசு தீங்குகளை ஏற்றுக்கொண்டார், சகித்தார். நீங்க விசுவாசித்து விசுவாசித்து ஆண்டவர் இயேசு சிலுவையில் எனக்காக தீங்குகளை ஏற்றுக்கொண்டார், பிசாசின் வல்லமைகளை அழித்து விட்டார், பாவ சாபங்களை சுமந்து முடித்து விட்டார். இனி நான் தீங்கை காண்பது இல்லை, இயேசு எனக்கு விடுதலை தருவார் என்று விசுவாசித்தால் இன்றைக்கு விடுதலை, இந்த நாள் முதல் விடுதலை. இனி நீங்கள் தீங்கை காண்பதில்லை. இந்த வருஷம் நன்மைகளை காண்பீர்கள். கடந்த வருஷத்தில் இழந்து போன ஆசீர்வாதங்களை காண்பீர்கள். கடந்த வருஷத்தில் தடைப்பட்ட நன்மைகளை காண்பீர்கள். கடந்த வருஷத்தில் நஷ்டமடைந்து அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்ட காரியத்தில் அற்புதங்களை கண்டு மகிழ்ந்திருக்கும்படிக்கு கர்த்தர் செய்வார். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்து தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் மகளே, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் மகனே. இயேசுவே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். எனக்காக சிலுவையில் தீங்கு அனுபவித்தவரை அந்த ஆசீர்வாதத்தை நான் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்கிறேன். சொல்லுங்க, அற்புதத்தை காண்பீர்கள். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். இயேசுவே, உம்முடைய வல்லமை நான் விசுவாசிக்கிறேன். என் பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள், வியாதிகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள், இந்த தீங்கையெல்லாம் சிலுவையில் நீர் ஏற்றுக்கொண்டேன். அந்த சிலுவையின் இரத்தத்தின் வல்லமை எனக்குள் வரட்டும். இந்த பாவ சாபங்கள் என்னை விட்டு மாறட்டும். சாத்தானுடைய கிரியைகள் அழியட்டும். இனி தீங்கை காணாதிருப்பாய் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில, என் குடும்பத்தில், என் ஊழியத்தில், என் வேலையில, பிசினஸ்ல இனி நான் தீங்கை காண்பது இல்லை.
இனி நன்மைகளை ஆசீர்வாதத்தை காண்பேன் என்று விசுவாசிக்கிறேன். சொல்லுங்க, சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. இப்போ உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, யார் யார் இருதயத்தில் கை வைத்து இந்த புது வருடத்தில் நான் தீங்கை காண்பது இல்லை, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ, இந்த மகனை தொடுவீராக. கடந்த வருஷத்தில் காணப்பட்ட தீமைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதிகள் விலகட்டும், நஷ்டங்கள் விலகட்டும், தடைகள் விலகட்டும், அவமானங்கள் நிந்தைகள் எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சிறையிருப்புகள் மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். தீங்கை உண்டு பண்ணுகிற பிசாசின் கிரியைகள் அழியட்டும், சாத்தானுடைய வல்லமை அழியட்டும். இனி தீங்கை இந்த பிள்ளைகள் காண்பதில்லை. இந்த குடும்பத்தில், அவருடைய வாழ்க்கையில, பிசினஸ்ல, ஊழியத்தில் தீங்கை காண்பது இல்லை. இயேசுவின் நாமத்தில் அவைகள் விலகட்டும், நன்மைகளை காணட்டும், ஆசீர்வாதத்தை காணட்டும், நன்மைகளையும் உயர்வையும் காணட்டும், செழிப்பை காணட்டும். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்துட்டார். இனி என்ன செய்யணும்? தினம் இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க சொல்லி ஜெபிக்கணும்.